எட்டாம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உயிரினங்களிடையே ஒருங்கமைப்பு அப்படின்ற ஒரு தலைப்பில் வந்து இந்த நுரையீரல் எவ்வாறு செயல்படுகிறது அப்படின்னு பார்த்தா அதனுடைய மாடல் ஏற்கனவே உங்களுக்கு இந்த பாடத்தில் விளக்கிருக்கு இல்லையா, அதனுடைய மாடல் இது. ஸோ இந்த நுரையீரல் வந்து உள் சுவாசம் வெளி வெளி சுவாசம் எவ்வாறு நடைபெறுகிறது நம்ம புத்தகத்தில் ஒரு ஆக்டிவிட்டி கொடுத்துருக்காங்க. அதுக்கு தேவையான பொருள்லாம் இங்கே வச்சுருக்கிறோம். ஒரு பிளாஸ்டிக் டப்பா வச்சுருக்கிறோம். ஒய் வடிவத்தில் இருக்கிற ஒரு பிளாஸ்டிக் பொருள் இது. அதுக்கப்புறம் பலூனு, சிசரு, செல்லோ டேப்பு, சின்னதாக ஒரு பிளாஸ்டிக்கு பேப்பரு, மண், கோலி குண்டு, இதெல்லாம் இதுக்கு தேவையான பொருளாக எடுத்து வச்சுருக்கிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒய் வடிவத்தில் இருக்கின்ற ஒரு பிளாஸ்டிக்கில் வந்து ஒரு முனையில் வந்து நான் ஏற்கனவே பலூன் உள்ளே வச்சு ரப்பர் பேண்ட் சுற்றி இருக்கிறேன். மறுமுனையில் அதே மாதிரி இந்த மாதிரி பலூனை வந்து உள்ளே நல்லா அப்படி இன்சர்ட் பண்ணிவிட்டு நல்லா டைட்டாக அப்படி உள்ளே வச்சுட்டு இங்கே பிளாஸ்டிக் இந்த ரப்பர் பேண்டை எடுத்து வச்சிருவாங்க. இந்த ரப்பர் பேண்டை எடுத்து நல்லா டைட்டாக இதில் போட்டு இப்படி டைட்டாக சுற்றிக்க வேண்டியதுதான். ஓகே, இது மாதிரி நல்லா ஃபைனல் வரைக்கும் டைட் ஒரு டைட்டாக பண்ணிட்டோம்னா நல்லா தெரியுதா அழகா? இது என்ன பண்ண போறோம்னா இந்த பிளாஸ்டிக் டப்பானுடைய வாய்ப்பு இருக்க வச்சுட்டு இந்த முனையில் ஒரு துளை போட்டு வச்சுட்டு ஏற்கனவே நான் அந்த துளை வழியாக இது உள்ளே வந்து இப்படி விட்டு இந்த மறுமுனையை வெளியே எடுத்துக்கிறேன். வந்துச்சா? கொஞ்சம் டைட்டாக ஆடாமல் இருக்கிறதுக்காக என்ன பண்ணலான்னு முடியுமா, ஷெலட்டை போட்டு ஒட்டி வச்சுக்கலாம். ஒட்டி முடியுமா? முடியுமா? கட் பண்ணிட்டேன். இப்போ டைட்டாக நேரம் தெரியுதா? இப்போ கொஞ்சம் உள்ளே விழாமல் இருக்கிறதுக்காக ஷெலட்டை போட்டு வச்சு வச்சுக்கலாம். இப்போ அடுத்தது என்ன பண்ண போகிறோம்னாக்கா இதை மூடுறதுக்காக பிளாஸ்டிக் பேப்பர் ஒன்று எடுத்து அதை பிடிச்சி இழுக்கிறதுக்காக இப்படி சென்டரில் வந்து கோலி குண்டை வச்சுட்டு இதை சுற்றி இந்த பக்கம் வச்சுக்க முடியும். இதை நம்ம எப்படி பலூனை ரப்பர் பேண்ட் டைட் பண்ணுமோ அந்த மாதிரி டைட் பண்ணிக்க வேண்டியதான். டைட் பண்ணிட்டோம் இல்லையா? இது வந்து பிடிச்சி இழுக்கிறதுக்காக இப்போ இது நல்லா அழகாக பிரித்து இதில் இப்படி இது வாய்ப்பகுதி மூடுறதுக்காக இருக்கு இல்லையா? மூணு நம்பர் இருக்கு இல்லையா? ஆமாம். இப்போ இதை நல்லா டைட்டாக இருக்கிறதுக்காக சென்டருக்கு வர மாதிரி வச்சுட்டு இதை ரப்பர் பேண்டு ஒன்று ஃபஸ்ட்டு எடுத்து போட்டுறேன்.
ஓகேவா? இப்போ இது மீண்டும் எடுக்காமல் இருக்காங்க, மீண்டும் ஷெலோட்டை போட்டு ஒட்டிடலாம். இதை பிடிச்சிக்கோ. டைட்டாக எடுத்துட்டு வராமல் இருக்கிறதுக்காக இஷ்டமா? ஆமாம். இப்போ பாரு, உள்ள தெரியுதா பலூன்னு?
Yes, sir.
சுருங்குதா?
Yes, sir.
விரிவடைகிறதா?
Yes, sir.
அழகாக சுருங்கி விரிவடைப்போம். இப்போ பாரு, இழுக்கும் போது விரிவடைகிறது. குண்டை பிடிச்சி கழி இழுக்கும்போது விரிவடைகிறதா?
Yes, sir.
இது மேலே திறந்து சுருங்குதா? ஆமாம். இந்த மாதிரி தான் நம்ம நுரையீரலும் வந்து செயல்படும். சுருங்கி சுருங்கி விரியும். இது விரிவடையும் போது உள்ளே இழுக்கும் போது காற்று நம்ம வந்து இந்த வைவழி குழாய் உள்ளே வரும்போது பலூன் என்ன ஆகுது? விரிவடைகிறது. அப்போ காற்று உள்ளே வருகிறது. இது உள் சுவாசம். நம்ம இப்படி சுருக்கும் போது உள்ளே இருக்கிற காற்று வெளியே போகுது, அது வெளி சுவாசம். தெரியுதா நல்லா? ஆமாம், அழகாக ஒர்க் வந்து பாரு, சூப்பராக கிளியராக தெரித்தப்பா? ஆமாம், இழுத்து இழுத்து விரிங்கி விரிவடைந்து இப்படி தான் நம்மளுடைய நுரையீரலும் இவ்வாறு தான் செயல்படுகிறது. ஸோ இந்த மாதிரி மாடல் நீங்கள் வந்து செஞ்சு பார்த்து எடுத்துகிட்டு வரணும். சரியா?
Yes, sir.
Okay, thank you.